காவல்துறை கஞ்சா விக்கிற குற்றம், கொலை பண்ற குற்றம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடப்பாடி முதலமைச்சர். யார் யார் நம்ம தம்பி மேல வழக்கு போட்டாங்களோ அவன்லாம் அதுக்கு பதில் சொல்லணும். அந்த காவல்துறையை சட்டை கழட்டா போட மாட்டேன்னு சொல்லி அவன் எஸ்பியா இருந்தாலும் சரி, எந்த காவல்துறை அதிகாரி இருந்தாலும் சரி. சட்டமன்ற எதிர்கட்சியினுடைய துணைத் தலைவரும் கழக அம்மா பேரவையுடைய செயலாளர் செயலாளரும் ஒரு சார்பணி எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு அம்மா இருக்கும்போதும் இன்றைக்கு உதாரணமாக வேகமாக செயல்பட்டுக் கொள்ளக்கூடிய அருமையினரும் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சருமான அருமையினர் ஆர் பி உதயகுமாரன் அவர்களே, அதே போல நம்முடைய முன்னாள் அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் கழக அமைப்பு செயலாளரும் எந்த பணியாக இருந்தாலும் அவருடைய ஈடுபாடு இருக்கும். அது மட்டுமல்ல, எந்த யார் என்ன சொன்னாலும் கூப்பிட்டா கூட அது கண்டிப்பாக இன்வால்வ் ஆயிடுவார். பாப்பா ஜானகி அம்மாவுடைய நூற்றாண்டு விழா அந்த அளவுக்கு நல்ல பெரிய அளவில் பேசப்பட்டதுன்னா நம்முடைய அருமையான தான் காரணம். அப்படிப்பட்ட சிறப்பான முறையில் பணியாற்றி அந்த சுகாதாரத்துறைக்கும் இன்றைக்கி அந்த துறை இருக்குதா இல்லையான்னு தெரியல. ஆனால் சுகாதாரத்துறை இன்றைக்கு அருமையான அவர்கள் என் அம்மா இருக்கும்போதே அந்த அந்த துறைக்கு வந்துட்டார். இன்றைக்கு இதுவரையிலும் இன்றைக்கு கொரோனா வந்தாலும் எதாக இருந்தாலும் இன்றைக்கி நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல யாராவது உடம்பு சரியில்லைன்னு ஒரே ஒரு வார்த்தை இன்றைக்கு வரையிலும் கூப்பிட்டு சொன்னால் போதும், அவங்களுக்கு ஏதாவது சென்னையில் ஹாஸ்பிட்டலில் ஹார்ட் சர்ஜரியாக இருந்தாலும் தீர்க்க முடியாத பார்த்தீங்கன்னா கேன்சர் பண்ண நோயாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் இப்போ எங்கள் இங்கே ஆள் வச்சிருப்பாரு தெரியாது, இப்போ கூப்பிட்டு போய் அவங்கள பார்த்து நல்லபடியாக இது பண்ணி கொடுத்துருவார். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய தொகுதிக்கு சில பேர்த்துக்கெல்லாம் எங்களுக்கு இதுக்கு இன்றைக்கும் அதெல்லாம் வாக்குகளாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு, அந்த குடும்பமெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு அது. அப்படிப்பட்ட சிறப்பான முறையிலே பணியாற்றி கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி முதலமைச்சர் வர வேண்டும் என்று சிறப்பான செயல்பட்டுக் கொள்ளக்கூடிய அருமையினர் vijayabaskar அவர்களே, அதே போல் இங்கே பேசி விடைபெற்று சென்றக்கூடிய அருமையினர் முன்னாள் அமைச்சர் இலக்கிய அணி செயலாளர் வைகை செல்வன் அவர்களே, அதே போல் நம்முடைய கழக வழக்கறிஞருடைய செயலாளரும் முன்னாள் அரசு வழக்கறிஞரும் புரட்சித் தலைவி அம்மா இருக்கும்போதும் சரி எடப்பாடியாக இருக்கும், அவர் எப்படி வர்றாரு, எப்படி வந்து சில சட்ட நுணுக்கங்களை சொல்கிறாரு, பேசிட்டு போறாருன்னு யாருக்கும் தெரியாது. சத்தம் இல்லாமல் அவருடைய வேலையை காமிச்சிட்டு போய்வார். அப்படி இன்னைக்கு எங்களுக்கெல்லாம் பல்வேறு பொய் வழக்குகள் இன்னைக்கு எங்களுக்கு மட்டுமே, இன்னைக்கு உங்களுக்கு தான் போட்டிருக்காங்க. ஐடி விங் தான் அதிகமாக போடுறாங்க, அதை விட எங்களுக்கு போகிறாங்க. எனக்கு நம்ம vijayabaskar இவருக்கு சின்ன சின்ன வழக்கில் இருந்தாலும் கூட இன்னைக்கு எனக்கு vijayabaskar பெரிய பெரிய வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க. அந்த இதில் அதுக்கெல்லாம் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எங்களுக்கெல்லாம் நல்ல அறிவுரை கூறி எங்களை எல்லாம் இந்த வழக்கிலிருந்து காப்பாற்ற முழு முயற்சியாக இருக்கக்கூடிய அருமையனன் இன்பதரன் அவர்களே, அதே போல் நம்முடைய அருமை தம்பி சிறப்பான முறையில் இப்போ டிவியில் டிஃபெண்டில் உட்காந்துருந்தா எல்லாத்துக்கும் சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய அருமை தம்பி ஐடிவியினுடைய மாநில தலைவர் நம்முடைய கோவை சத்தியன் அவர்களே, அதே போல் இங்கே வந்திருக்கக்கூடிய சிறப்பான முறையில் இப்போ கோயம்புத்தூர் கூட வந்து எல்லா பக்கம் வந்து இன்றைக்கி திருமண பிரச்சார கூட்டங்களில் கலந்து கொண்டு சிறப்பான முறையில் பேசி, அதே போல் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் ஒரு சில பேர் தான் இருக்காங்க. டிவியில் ரெண்டு மூணு பேர் திமுக சேர்ந்தவங்க எல்லாருமே அந்த நெறியாளர்லேருந்து பூராமே நம்ம கட்சியை டார்கெட் பண்ணுவாங்க. ஒரே ஆளாக நம்முடைய சசிரேகா அவர்கள் சிறப்பான முறையில் ஒரே ஆளாக வந்து கடுமையாக எல்லாத்துக்கும் ஃபைட் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்முடைய வழக்கறிஞர் கூட சசிரேகா அவர்களே, அதே போல் நம்முடைய அருமை தம்பிகள் மாநில ஐடியினுடைய பொறுப்பாளர்கள் கௌரி சங்கர், ராஜராஜ சோழன், பிரசாத், இந்திராணி சுடலைமுத்து, கிருபாகரன், தர்மேஷ்குமார் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய இது படிக்கணுமா தம்பி, இப்போ மண்டல செயலாளர்கள், ஆமாம் ஆமாம் எங்கள் மண்டல மண்டல செயலாளர் விக்னேஷ் உட்பட இங்கே நிறையா இருக்காங்க. எல்லாருடைய மண்ட அத்தனை மண்டல செயலாளர்கள் கிட்டத்தட்ட எத்தனை பேர் இருக்காங்க? பன்னெண்டு பேர் இருக்காங்க. பன்னெண்டு பேர் எல்லாருக்கும் வினோத்குமார், சதீஷ் சங்கர், ஜனனி, அருண், கவின்ராஜ், தினேஷ், அறிவொளி, மணிகண்டன், மணிகண்டன், சரவணகுமார், ஆனந்த், விக்னேஷ் உட்பட அத்தனை பேருக்கும், இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்தினுடைய ஐடிவியினுடைய செயலாளர்கள் உட்பட அத்தனை பேருக்கும், அதே போல் அவங்களும் டிஃபெண்ட்டில் நல்லா பேசுவாங்கன்னு நினைக்கிறேன் நம்முடைய சகோதரி அவர்களுக்கும், இங்கே இருக்கக்கூடிய ஆ சுகந்தி நாச்சியார் கரெக்ட் பேர் அடிக்கிற அவர்களுக்கும், இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி, நம்முடைய இருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் நியூஸ் ஜே டிவி உட்பட நமது மா பத்திரிகை உட்பட அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் விஜயபாஸ்கரனை பேசி முடிச்சு, ஏன்னா அவங்களே நல்லா பேசக்கூடியவர்கள், அவங்களும் குறைவாக தான் பேசினாங்க. அதே போல் உங்களுக்கு நம்முடைய ஆர் உதயகுமாரனை பற்றி எல்லாருமே நல்லா பேசக்கூடியவங்க. அதை வைகட்சி எல்லாமே அவங்களுக்கு குறைச்சிருந்தாங்க கூட நமக்கு பார்த்தீங்கன்னா பசி ரொம்ப கடுமையாக பசியான நேரத்தில் எனக்கு மைக் கொடுத்துட்டாங்க. எல்லாரும் ரெடியாக இருக்கிறீங்க சாப்பிட்றதுக்கு போகிறக்கு நாங்கள் ரூட் போனோம், அப்போ தான் மைக் கொடுத்துருக்காங்க. இருந்தாங்க கூட இது முக்கியமான கூட்டம். நானும் சுருக்கமாக சில கருத்துக்களை மட்டும் சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிறேன். ஆகவே இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஐடிவி இந்த கூட்டம் வந்து ரொம்ப முக்கியமான கூட்டம். மாற்று கருத்தில் எல்லா அணிகளும் நாங்களும் பார்த்தீங்கன்னா சில கூட்டத்தில் இருக்கிற சூழ்நிலை பொறுத்து ஒவ்வொருத்தர் கலந்துட்டோம். தலைவர் நிர்வாகிகள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய அம்மாவுடைய பிறந்தநாள், புனித பிறந்தநாளை முன்னிட்டு ஒவ்வொரு அணிகளும் எப்படி செயல்பட வேண்டும் என்று சிறப்பான முறையில் ஒவ்வொருத்தரும் கூட்டம் போட்டிருந்தாங்க. அதைப்படி எல்லாமே நடந்துட்டு இருக்குது. அந்த அடிப்படையில் அம்மா பிறந்தநாள் கூட்டம் மட்டுமல்ல, இன்னைக்கு ஒரு முடிச்சுட்டு ஒரு நிகழ்ச்சி இருக்குன்னு கூட சொல்லியிருந்தார். அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் மட்டுமல்ல, இன்றைக்கு எல்லாம் பேசணும் சொன்னாங்க. ஐடிவிக்கு தான் நமக்கு வந்து ஹார்ட், இதயம். இன்னைக்கு கட்சியோட மாற்று கருத்து இல்லை. விஜயபாஸ்கரன் சொன்னாலும் உதயகுமார் எல்லாருமே சொன்னாங்க. இன்னைக்கு உங்களுக்கு தெரியாதில்ல. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு இருக்க சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இன்னும் வருங்காலத்தில் இன்றைக்கு நம்ம வெளிநாடுகள் போல வெளிநாடுலாம் வந்து டிவியில் தான் பிரச்சாரம், ஃபோன் இதோட முடிஞ்சு போயிடுது. அந்த மாதிரி சூழ்நிலை வரும் எதிர்காலத்தில். இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது சதவீதம் இருக்குமா? முப்பது சதவீதத்துக்கு பக்கமாக முழுமையாக அப்படி போயிடுச்சு. இதுதான் இந்த வாக்குகள் முப்பது சதவீதம் இதை பார்த்து ஓட்டு போடக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. ஆகவே இன்றைக்கு இளைஞர்கள் மட்டுமல்ல, கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துக்கு எங்கே போனாலும் அந்த ஃபோன் வச்சிருக்காங்க. நூறு நாள் வேலை இருக்கிறவங்க கூட ஃபோனில் எடுத்து எல்லாமே பார்க்குறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை ஆகி போச்சு. ஆகவே இன்றைக்கு விழிப்புணர்வு அதிகமாயிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு பேர்த்துக்கு மேலே, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒன்றரை கோடி வரையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதை பார்த்து இருக்கக்கூடிய அந்த வாக்குகள் கண்டிப்பாக மாறணும்னா நீங்கள் தான் ரொம்ப முக்கியம். இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுக்கு பல சோதனைகள் இருக்குது. எப்படி எனக்கு அண்ணன் vijayabaskar இருக்கிற போல உங்களுக்கும் சோதனைகள் இருக்குது. நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு இன்வெஸ்டர் எனக்கு தெரியும், முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிற காப்பாற்றுறோம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காவல்துறை எந்த வேலையும் செய்யறதில்லை. கஞ்சா விற்கிறதுக்கு விட்டுறான், கொலை பண்ணுற விட்டுறான், பால் எல்லாத்துக்கும் விட்டுறான். ஆனால் ஐடிவிக்கு மட்டும் என்ன போறான்னு பார்த்து அண்ணாதிமுக ஐடிவி அதை மட்டும் பார்த்து கரெக்டாக உங்களை நம்மளை வந்து பிளாக் பண்ணி கேஸ் போடணும்னு இருக்கிறான். யாருக்கு கவலைப்படாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடப்பாடி முதலமைச்சர் எல்லாம் சொன்னது போல என்ன பண்ணாலும் யாரு பண்ணாலும் நிச்சயமாக அதிமுக ஆட்சி, மாற்று கருத்துல. அப்ப எந்தெந்த போலீஸ், எவன் இன்ஸ்பெக்டர், எவன் டிஎஸ்பி எல்லாம் பார்த்து வச்சுக்கங்க, நம்ம பார்த்துக்கலாம் வந்துட்டு ஒன்றும் மாற்று கருத்துல. ஒவ்வொருத்தரும் யாரா நம்ம தம்பி மேல வழக்கு போட்டாங்களோ அவன் எல்லாம் அதுக்கு பதில் சொல்லணும். அவன் எஸ்பியா இருந்தாலும் சரி, எந்த காவல்துறை அதிகாரி இருந்தாலும் சரி. புறத்துல அம்மா சொன்னாங்க, அம்மா இப்படி பார்த்துங்க. அதே போல எடப்பாடியாரும் நம்ம வந்து திருமங்கல தேர்தலில் இருந்தோம். திருமங்கல தேர்தலில் நம்ம சாமி என்னன்னா வேணுன்னு வந்து கடுமையா அடிச்சு எல்லாம் இது பண்ணிட்டாங்க. அம்மா நேரா வந்து ஜெயிலுக்கு பார்த்து சொன்னாங்க, அந்த காவல்துறையை சட்டை கழட்டா விட மாட்டேன்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட தலைவி வழியில் நம்ம வந்திருக்கிறோம். ஆகவே எதா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா யார் அந்த சாருங்கிற அந்த இது வந்து உண்மையாலுமே பாராட்டுறோம். ராய் சத்தின்னு எல்லாத்தையும் நாங்கள் எல்லாருமே பாராட்டுறோம். இன்னைக்கு அது வந்து தமிழ்நாடு அளவில் இல்லை, இந்தியாவில் உலக அளவில் அது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் பண்ணீங்க. அது வந்து இன்னைக்கு பெரிய அளவில் எல்லாருமே எல்லா மாற்றுக்கட்சி தலைவரும் நிறைய பேசுனாங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும் ஐடிவிங்கன்னு சொல்லி போட்டு. ஆகவே நம்ம நல்லா அதெல்லாம் பண்ணீங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐடிவி இன்னும் கொஞ்சம் நம்ம கவனமாக செயல்படணும். ஏன்னா நீங்கள் தான் முக்கியம்னு சொல்லிட்டோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எந்த கட்சிக்கு இல்லாத அளவுக்கு நமக்கு வந்து தொண்டர்கள் பலம். ஐடிவிங்களையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடியை சொல்லி ஒரு பூத்துக்கு ரெண்டு பேர் நம்ம போட்டோம். நமக்கு ஆட்கள் இருக்கு, இந்த கண்டென்ட் மட்டும்தான் அது போய் சேரும். நம்ம என்ன பண்றோம், இப்போ அங்கே நான் இருக்கிறேன்னா கோயம்புத்தூர்ல அவ்வளோதான், என்னை பாராட்டி அப்படியே போட்டு போறது இப்படி. அது ஒரு பஞ்சாயத்து தலைவர் எம்எல்ஏ அவங்கள பாராட்டி போட்டு அது இல்லை முக்கியம். தலைமையில் வந்து நம்ம யாரை வச்சு நம்ம வந்து நாளைக்கு வந்து எல்லாரும் ஜெயிக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு எல்லாம் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வாய்ப்பு தராங்க, யார் எப்படி நீங்கள் ஓட்டு போய் கேட்பீங்க? எடப்பாடியார் முதலமைச்சர் வரணும், அம்மாவுடைய ஆட்சி வரணும், தலைவருடைய ஆட்சி வரணும், எடப்பாடியாரை முன்னிறுத்தி போனோம். அப்போ தலைமையில் இருக்கக்கூடிய செய்திகள் இங்கிருந்து வர்றதை என்னென்ன சாதனை செஞ்சோம், அப்புறம் திமுக இது செய்யல, அதையெல்லாம் அதிகமாக வந்து திமுக செய்யாதது தான் போடணும்.
பாராட்டுறது யாரும் பார்க்க மாட்டாங்க, அப்படி கடந்து போயிடுவாங்க. இந்த எதிர்பார்க்கறத போட்டால் பார்ப்பாங்க. அப்போ தலைமையிலேருந்து வர்றது போகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பின்னாடி எங்களை வச்சுக்கோங்க, உங்களை வச்சுக்கோங்க, அதெல்லாம் ஒன்றும் போட வேண்டாம்னு சொல்ல பொதுச்செயலாளர் சொல்ல. பொது ஃபஸ்ட்டு வந்து கட்சி முன்னிறுத்தி தான் நம்ம எல்லாமே. கட்சி வந்து இப்படி இப்படி எடப்பாடியார் எது இப்படி எல்லாத்துக்கும் எப்படி ஓட்டு போடுவாங்க? எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தால் ஒட்டுமொத்த ஓட்டாக இருக்கும். அப்போ அப்போ வந்து அதை முன்னிறுத்தி நம்ம எல்லா செய்திகள் இருக்கணும். அந்த கண்டென்ட் மட்டும் நீங்கள் சரி பண்ணி போட்டால் போதும். நீங்கள் இருக்கிறதே வந்து போடுறது நமக்கு வந்து நிறைய தொண்டர் பலம், ஐடிவிங்களுடைய நிறைய பலம் நம்ம கட்சிக்கு மட்டும் தான் இருக்குது, எந்த கட்சிக்கும் கிடையாது. இப்போ திமுக ஆட்டு மற்றவங்க எல்லாம் ஆட்களை வந்து வேலைக்கு வச்சு பண்ணிட்டு இருக்காங்க, அதுதான் எடுபடுது. நமக்கு தான் மிகப்பெரிய பலம் இருக்கு. ஆகவே நம்ம வந்து அந்த கண்டென்ட்டை மட்டும் ரெடி பண்ணி கொடுத்து ராஜசேகருக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம அப்போ இருக்கும்போது ராஜசேகரன் தெரியும், ராமச்சந்திரன் இருக்கும்போது மிகப்பெரிய அளவுக்கு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் தான் பார்த்து எல்லாமே பண்ணிட்டு இருந்தோம். அவங்களுக்கு தெரியும், அந்த தம்பிக்கு தெரியும். ஆனால் அப்போவே அவங்க நல்லா பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆகவே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே நல்ல ஆளுகளை போட்டு கொடுத்தாரு பொதுச்செயலாளர், உங்களுக்கு எல்லா திறமைகள் இருக்குது. ஆகவே இனி வந்து யாரும் கவலைப்படாதீங்க. இந்த வழக்கு இதுக்கெல்லாம் இனியெல்லாம் வழக்கெல்லாம் போன மாட்டாங்க, எல்லாம் நீ பிரஸ் எல்லாமே மாறிக்குவாங்க. ஓ போலீஸ் இன்னைக்கு பயந்து நம்ம ஆட்சிக்கு வந்துருவோம், நம்ம தயவு வேணும் உங்க தயவு வேணும்னு சொல்லி மாறிக்குவாங்க. ஆகவே யாரும் கவலைப்படாம கண்டிப்பாக துணிச்சலா பண்ணுங்க, பார்த்துக்கலாம். வழக்கு தானே, என் மேல vijayabaskar எல்லாம் நூற்றுக்கணக்கான வழக்கு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அதுக்கு தான் இன்பகரன் இருக்கு, நம்ம பெரிய வழக்கு டீம் இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எடப்பாடி முதலமைச்சர் ஆனது எல்லாம் சரி பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, என்ன பண்ணாலும் நீதிமன்றத்தில் இன்னைக்கு நீதிமன்றமே இன்னைக்கு சூழ்நிலை ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ சில பேர் பேட்டி கொடுத்தாங்க. இன்னைக்கு ஒரு கட்சி வழக்கு வந்தது, அந்த கட்சி வழக்கு அதிமுக நமக்கு சாதகமாக தான் வந்தது. ஆனால் அதை மீடியாவில் பார்த்தீங்கன்னா உடனடியாக பார்த்தீங்கன்னா சில பேர் ஒரு ஆகாவளிகளை பேசிட்டு அவ்வளோதான் அப்படின்ட்டு ஒன்றுமே இல்லை. அது என்ன சொல்லணும்னு சொல்லி போட்டு தான் தேர்தல் அழைத்து கொடுங்க, எதை பற்றி மட்டும்தான் பேசணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உடனடியாக என்னமோ இல்லை, நமக்கு சாதகமான அந்த தீர்ப்பு நமக்கு சாதகமாக தான் வர முடியும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கட்சி யார் தலைமையில் இருக்கு? எடப்பாடி தலைமையில் இருக்குது. ஒன்றரை கோடி தொண்டர்கள் எடப்பாடி தலைமையில் இருக்கிறோம். அதிகமான எம்எல்ஏ எடப்பாடி தலைமையில், நாடாளுமன்ற உறுப்பினர் எடப்பாடி தலைமையில் இருக்கிறோம். எல்லா மாவட்ட செயலர் எடப்பாடி தலைமையில் இருக்கும், எல்லா மாநில அமைப்பாளர்கள் எல்லாருமே பொறுப்பாளர்கள் இருக்கோம். ஒட்டுமொத்த கட்சி இருக்கு. நீ எங்கே வேணாலும் போ, நீதிமன்றம் எப்படி மாற்றி கொடுக்க முடியும்? கட்சியே இல்லை மட்டும் என்ன இங்கே போனால் கடைசியில் அதான் தீர்ப்பு தானே வரும். நீதி நீதிபதிகள் தெளிவாக கொடுக்குறாங்க. ஆனால் நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பையே மாற்றி பேசிட்டு இருக்கான். இதுதான் வழக்கு. வேற நம்ம வழக்கறிஞர் அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை மட்டும் நம்மளுடைய நிர்வாகிகள் வழக்கறிஞர்கள்லாம் நீதிபதி என்ன சொன்னா அதை மட்டும் சொல்லுவாங்க, அடுத்த கட்டத்துக்கு போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் எல்லாம் படிச்சவங்க, நீதியை மதிக்கக்கூடியவர்கள், நீதிபதி நீதியரசரை மதிக்கக்கூடியவர்கள். ஆனால் அவங்க என்ன சில பேர் தப்பு தப்பா பேசிருக்காங்க. நான் வரும்போது பார்த்துட்டு வந்தேன். ஆகவே இன்னைக்கு எல்லாமே யாரும் அதிமுக ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாம் நம்ம ஒற்றுமையா இருக்கிறோம். எடப்பாடி தலைமையில் அந்த மாதிரி என்ன வேணாலும் நீ பண்ணு, ட்விஸ்ட் பண்ணு, ஒன்றும் இல்லை. கோயம்புத்தூர்ல இந்த மாநா இது விவசாயிகள் மாநாடு போட்டாங்க, அதை பத்தி பேசுறாங்க, ஒன்றுமே இல்லை. எடப்பாடி இவர் செங்கோட்டையன் ஒரு வாரம் சொல்லி அதுக்கப்புறம் நிறைய பேசியிருக்காரு. எங்களுக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி எனக்கு எந்த பிரச்சனை எல்லாம் பேசியிருக்காரு. அது ஒன்று மட்டும் எடுக்கிறான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஐநூறு மீட்டருக்கு முன்னாடி வரையிலும் புரியுது எம்ஜிஆருடைய படம், அம்மாவுடைய படம், எடப்பாடி படம், செங்கோட்டையன் படம் வரையிலும் ஐநூறு மீட்டர் கட்சி நிகழ்ச்சியில் இருக்கு, வரவேற்பில் இருக்குது. அந்த ஐநூறு மீட்டருக்கு மேலதான் விவசாயிகள் நடந்த நிகழ்ச்சி.
ஆனா அதை யாரும் பேச மாட்டேங்கிறான், இதைத்தான் பேசுறான். ஐநூறு மீட்டர் அந்த அந்த மாநாட்டு திடலையே ஐநூறு மீட்டருக்கு முன்னாடி வரையிலும் தலைவர் படம், அம்மாவுடைய படம், செங்கோட்டையன படம் உட்பட பொதுச்செயலர் படம், எல்லா படம், எங்க படம் எல்லாமே இருக்கு. அதுக்கப்புறம் எங்க நான் என்னுடைய மாவட்டத்தில் நடக்குது, எங்க படம் கூட கிடையாது. அதுக்கப்புறம் போற எடப்பாடி படம் மட்டும் போனா அதுல காங்கிரஸ்காரன், திமுக, எல்லா கட்சிக்காரும் எடப்பாடி பாராட்டான், எல்லாரும் அங்க இருக்கிறாங்க, அவங்க நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. ஆகவே இப்படி பார்த்து பார்த்தீங்கன்னா மீடியா, இதுதான் மீடியா, திமுக மீடியா. இதை முறியடிக்கக்கூடிய இடத்துல யார் இருக்கா? நீங்க இருக்கீங்க. சப்ஜெக்ட் அதுதான் சுருக்கமா உதாரணம் இதுதான். ஆகவே கண்டிப்பா உங்களால முடியும், எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது. கண்டிப்பா எதிர்காலம் கண்டிப்பா நீங்க பாத்தீங்கன்னா நாங்க சொல்றோம், நம்ம நல்லா பேசினார் விஜய் பாஸ்கரன். என்னுடைய தந்தை எழுபத்தி ரெண்டு, அவருடைய தந்தை எழுபத்தி ரெண்டு, உதயகுமார் தந்தை எழுபத்தி ரெண்டு, இவங்களுடைய தந்தை எழுபத்தி ரெண்டு, இன்னும் நிறைய இருப்பீங்க. நம்ம விக்னேஷ் எல்லாம் இருக்காங்க, எல்லாம் எழுபத்தி ரெண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அடுத்த கட்டத்தில் வந்திருக்கிறோம். ஆனாலும் கூட நம்மளாம் உழைச்சி வந்திருக்கிறோம். நம்மெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் ஃபஸ்ட் ஆரம்பத்தில் மாணவரணி கல்லூரியில் படிக்கும்போது, அதுக்கப்புறம் எல்லாரும் அண்ணன் அப்படித்தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அம்மா வந்து எம்எல்ஏ சீட் கொடுக்குற கூப்பிடுறாங்க, அப்போ தான் வந்து நான் என் தந்தை பற்றி சொல்கிறேன். ஆ அப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்படி தான் இப்போ வந்து திமுக போல வாரிசு அரசியல் கிடையாது, நம்ம உழைப்பில் அதுக்கப்புறம் வந்தோம். இந்த கஷ்டப்பட்டிருக்காங்க எப்படி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வாய்ப்பும் அம்மா கொடுத்தாங்க. நான் இளைஞரணி அண்ணன் சொன்ன மாதிரி, அப்போ இளைஞரணி மாவட்ட செயலர் இருக்கும்போது அண்ணன் வந்து மாணவரணி வர்றாங்க, தங்கத்தமிழ் அவர் வர்றாங்க. அப்போ தான் நாங்கள் நிறைய காலேஜில் கூட்டத்தை காமிச்சோம். அப்போ அது மறக்காம சொல்றாரு. அது பார்த்தீங்கன்னா அதே போல மாணவரணி நான் ஏற்பாடு பண்ணியிருந்தேன், அந்த கல்லூரிகளை கூட்டு போனோம். இப்போ எப்படி எப்படின்னா அவர் அப்ப இருந்து நல்லா இது பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றுலையும் கூட நானும் தான் பணம் கட்டியிருந்தேன், அவரும் கட்டியிருந்தேன். ரெண்டு பேரும் சுவாகத்தோட்டலுக்கு வந்து யாருக்கு அம்மா வந்து எம்எல்ஏ அறிவிப்பாங்க, எனக்கு வரல, அவருக்கு அறிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயே ரெண்டாயிரத்தி ஒன்றில் அவர் எம்எல்ஏ ஆகிட்டார். ரெண்டாயிரத்தி ஒன்றுல எனக்கு சேர்மன் வாங்கி கொடுத்தாங்க, பின்னாடி முனிசிபல் சேர்மன் ஆன. அதுக்கப்புறம் அந்த துறைக்கே அமைச்சராக்கினாங்க அம்மா. இதுதான் நம்முடைய கட்சி. நாங்கெல்லாம் மாணவரணி ஒன்றிய செயலாளர் இருந்தோம், மாவட்ட செயலாளர் இருந்தோம், எல்லா பொறுப்பும் மாவட்ட செயலர் அம்மா இருக்கும்போது எங்களுக்கு அமைப்பு செயலர் மாநில பொறுப்பு கொடுத்தாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாம் உங்களை மாதிரி இருந்தவங்க நாளைக்கு எதிர்காலம் நீங்க தான். இன்னைக்கு எடப்பாடி இருப்பதும் கிளைச்செயலாளர் வந்து பொதுச் செயலாளர் இருக்கார், இந்த நம்ம கட்சியில தான் முடியும். ஆகவே நல்லா உண்மையாக நீங்க தான் ஆட்சி கொண்டு வரக்கூடிய இடத்துல இருக்கீங்க, உங்க கையில தான் இருக்கு. இளைஞர்களை பூரா கொண்டு வரணும், எல்லாரும் போன் வச்சிருக்காங்க, அவங்கள பூரா திருப்பக்கூடிய இடத்துல இருக்கணும். அதாவது திமுகவும் சரி மற்ற கட்சியும் சரி, இப்போ என்ன சொல்றாங்கன்னா நாங்கெல்லாம் தான் ஐடி விங் முன்னாடி இருக்கோம், நமக்கு தான் தொண்டர்கள் பலம் இருக்குது, ஐடி விங் பலம் இருக்கு. அது சரியான முறையில் இனிமேல் வந்து நீங்க இந்த கண்டென்ட் ரெடி பண்ணி கொண்டு போகணும்னு கேட்டு யார் இந்த ஸ்டார்ட் பண்ணீங்கல்ல, இதுதான். இது எப்படி பெரிய அளவுக்கு ஆச்சு, இதே மாதிரி எடுத்து பண்ணுங்க. அதுதான் விஜயபாஸ்கரன் பேசும்போது சொன்னார். ஆகவே கண்டிப்பாக நீங்க சிறப்பான முறையில் பணியாற்றுவீங்க. உங்களுக்கு நாங்கள் சொல்றதை விட எங்களை விட உங்களுக்கு அதிகமாக தெரியும். எல்லாம் வந்து நல்லா விவரமாக நல்லா செயல்படக்கூடியவர்கள். உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறு திரும்ப சொல்றேன், யார் என்ன பண்ணலாம், அற்புதமான கூட்டணி. நீங்க எல்லாம் என்ன நினைக்கிறீங்களோ அந்த கூட்டணி எடப்பாடி அமைப்பார். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய எடப்பாடி அமைப்பார், உறுதி, மாற்று கருத்து இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அம்மாவுடைய ஆட்சி, தலைவருடைய ஆட்சி, எடப்பாடி தலைவர் அமையும். அப்ப எல்லாம் உங்களுக்கு தேவை, என்னென்ன தேவையோ கண்டிப்பாக அதெல்லாம் பூர்த்தியாகும் என்று சொல்லி இந்த சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்த நம்முடைய ராஜசத்தின் அவர்களுக்கும் அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.